ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தை எல்லா லாங்குவேஜ்லேயும் புரியக்கூடிய ஒரு அட்மைரிங் வார்த்தை. அதாவது அடிச்சது ஜாக்பாட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய ஆப்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. 777 அப்படிங்கிறது ஜாக்பாட். இந்த 777 பற்றி நிறைய வீடியோஸ் நம்மளுடைய சேனல்லையே இருக்குது. இருந்தும் நான் இதை வந்து போடுறேன். ஏன் அப்படின்னா இந்த 777 அப்படிங்கிற ஒரு தேவதை நம்மளுடைய பிரபஞ்ச குறியீடு எண். நம்ம கிட்ட இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இந்த பிரபஞ்சம் நம்ம கூட எதற்கு தொடர்பு கொண்டு இந்த 777ஐயே நமக்கு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கு. எங்கே போனாலும் இந்த 777 அப்படிங்கிற நம்பர் நம்மளுடைய கண்ணு முன்னாடி பெருசாக ஃபோக்கஸ் ஆகிறதுக்கு என்ன ரீசன், நமக்கு ஏன் இந்த நம்பர் அடிக்கடி தெரியுது, அப்போ நம்மளுக்கு பிரபஞ்சம் என்ன ஒரு நியூஸ் சொல்லுது, நம்ம கூட தொடர்பு கொண்டு என்ன பிரபஞ்சம் பேசுது அப்படின்னா நம்ம போகக்கூடிய வழி கரெக்டான வழி. அதாவது நிறைய குழப்பங்கள், நிறைய கஷ்டங்கள், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எதுவுமே தெரியாத ஒரு நிலை இருந்தப்ப திடீர்னு ஒரு பாத்வே கிடைச்சிருக்கு. அந்த வழி ரகசியம், உங்களுக்கு சொல்லக்கூடிய ரகசியம், உங்களுக்கான காலம் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய முடிவு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லதே நடக்கும். இந்த வழியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்த பிரபஞ்சம் வந்து சொல்லுது. உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கிறது, நீங்கள் உணர்வீங்க. உங்களுடைய உள் உணர்வு உங்க கூட பேசும். இது செய்யாத, இங்கே போகாத, இதெல்லாம் வேண்டாம், இதை நீ மனசார செஞ்சுப்பார், உனக்கு வந்து வளர்ச்சி வரும். இந்த மாதிரி உங்களுடைய உள் உணர்வே உங்களுக்கு வந்து வழி காட்டும். இதுதான் வந்து ஆத்ம பலம், ஆன்ம பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிவைன் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை தூண்டக்கூடிய ஆற்றல் இந்த 777 அப்படிங்கிற நம்பருக்கு இருக்கு. இந்த ஆற்றல் தூண்டப்பட்டுருச்சு, நீங்க போகின்ற பாதை நல்ல பாதை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கின்றது, நடக்க போகுது. அதனால நீங்கள் ஜெயிப்பீங்க வாழ்க்கையில, ஜாக்பாட் உங்களுக்கு அடிக்கும் அப்படிங்கிற ஸ்பிரிச்சுவல் மெசேஜ் தான் இது. லா ஆஃப் சீக்ரெட். என்னங்க சொல்றீங்க, நான் இதை பார்த்துட்ருக்கேன், இன்னும் என்னங்க எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தாண்டி யோசிச்சு பாருங்க. உங்களுடைய பாஸ்ட், இப்போ ஃப்யூச்சர் எப்படி இருக்குது? கண்டிப்பாக உங்களுக்கான விஷயம் நீங்கள் தேடி கொண்டிருந்தது உங்களை தேடி வந்து விட்டது. அதான் உண்மை. அதனால் நீங்கள் துவண்டு போகாதீங்க. நீங்கள் போகின்ற பாதைக்கு உங்களுக்கு துணையாக இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சம் செயல்படுது. Thank you universe அப்படின்னு சொல்லுங்கள். 777 அப்படிங்கிற நம்பரை டைப் பண்ணி thank you சொல்லுங்கள்.